நெல்லை ஆனைக்குளத்தில் குடிநீர் வழங்காததை கண்டித்து பெண்கள் காலி குடங்களுடன் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். சுமார் 3 ஆண்டுகளாக குடிநீர் விநியோகம் சரியாக செய்யப்படவில்லை எனவும் பெண்கள் புகார் தெரிவித்திருக்கின்றனர். உடனுக்குடன் நேரலையில் பார்த்து கொண்டிருக்கிறோம். சபாநாயகர் அப்பாவு தொகுதியில் இந்த அவலம் நீடித்து வருவதாக தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. சபாநாயகர் அப்பாவு மற்றும் அதிகாரிகளுக்கு மனு அளித்தும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என போராட்டத்தில் குதித்துள்ள பெண்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். உடனுக்குடன் நேரலையில் பார்த்து கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களோடு நெல்லையிலிருந்து செய்தியாளர் செல்வராஜ் இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். செல்வராஜ், சபாநாயகர் அப்பாவுவின் தொகுதியில் தற்பொழுது பெண்கள் 3 ஆண்டுகளாக உரிய முறையில் குடிநீர் கிடைப்பதில்லை என குற்றம் சாட்டி சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். விரிவான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
நிச்சயமாக சிகாமணி, நெல்லை மாவட்டம் ராதாபுரம் தொகுதி என்பது தமிழக சபாநாயகர் அப்பாவு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்டதாகவும், இந்த ராதாபுரத்துக்கு அருகே உள்ள ஆனைக்குளம் ஊராட்சி பகுதியில் கடந்த 3 ஆண்டுகளாக சீராக குடிநீர் விநியோகம் செய்யப்படவில்லை என பொதுமக்கள் குற்றம் சாட்டி கொண்டு வருகிறார்கள். இது தொடர்பாக அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் திருநெல்வேலி மாவட்ட ஆட்சித்தலைவர் மற்றும் தமிழக சபாநாயகர் அப்பாவுவை சந்தித்து பல முறை புகார் கொடுத்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இந்நிலையில் குடிநீர் வழங்கப்படாதை கண்டித்து இன்று பெண்கள் காலி குடங்களுடன் அந்த கிராமத்தில் தங்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டு வருகிறார்கள். தொடர்ந்து இதேபோல் பல முறை தங்களுடைய பகுதியில் வந்து குடிநீர் விநியோகம் செய்யப்படவில்லை என மாவட்ட நிர்வாகத்திற்கும் உள்ளாட்சித்துறை நிர்வாகத்திற்கும் தகவல் தெரிவித்தும் அவர்கள் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. மேலும் சபாநாயகரை நேரடியாகவே சந்தித்து பல முறை புகார் மனு கொடுத்த பிறகும் அவர் உடனடியாக தண்ணீர் உங்கள் பகுதிக்கு வந்துவிடும் என தொடர்ந்து தங்களை ஏமாற்றி வருவதாகவும் அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் தங்கள் குற்றம் சாட்டியுள்ளார்கள். தற்போது அந்த கிராம மக்கள் அனைவருமே தங்கள் போராட்டத்தில் காலி குடங்களை வைத்துக் கொண்டு அந்த சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டு வருகிறார்கள். இதனால் அந்த வழியாக செல்லக்கூடிய பேருந்துகளும் இயக்கப்படாமல் தற்போது மாற்றுப்பாதையில் அந்த பேருந்துகள் இயக்கப்பட்டுக் கொண்டு வருகிறது. கடந்த சில தினங்களுக்கு முன்பாக இதே போலதான் வள்ளியூர் பகுதியில் உள்ள காவல் கிணறு பகுதிக்கு வந்த அப்பாவுவை ராதாபுரம் சட்டமன்ற தொகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் முற்றுகையிட்டு தங்கள் போராட்டம் நடத்தினர். அப்போது தங்கள் பகுதிக்கான குடிநீர் விநியோகம் எதுவும் செய்யப்படவில்லை, மேலும் அடிப்படை வசதிகள் கூட எதுவும் செய்யப்படாமல் இருப்பது என குற்றம் சாட்டிய போது விரைவில் அது போன்ற தண்ணீர்கள் வந்துவிடும் என சபாநாயகர் தெரிவித்த போது அங்கே இருந்த பொதுமக்களே கேட்டு கேட்டு எங்களோட காது புளித்து விட்டது என்பது போல தங்களுடைய இதை தெரிவித்தார்கள். இதே போலதான் தற்போது ராதாபுரம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பல பகுதியிலும் இது போல குடிநீர் விநியோகம் மற்றும் அடிப்படை வசதிகள் இல்லாமல் பொதுமக்கள் தொடர்ந்து தங்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டு வருகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. சிகாமணி.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி செல்வராஜ்.